நான் பென்னலூர்பேட்டை ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல கெமிஸ்ட்ரி மிஸ் பேசுறேன்.
மாணவர்களுக்கு திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர்
நல்ல பெஞ்சஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு சார். எங்க பிள்ளைங்களுக்கு சிட்டிங் பெஞ்சஸ்ல உட்காந்துட்டு ரைட்டிங் மிஸ் வச்சு எழுதுறாங்க.
அது உங்களுடைய பேச்சு மிகவும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இருந்தது.
இன்னும் கொஞ்சம் கோரிக்கைகள் இருக்கு.
ஃபேன் வேணும், லைட் வேணும்.
விண்டோஸ்லாம் நல்லா ஒழுங்கா இல்லை, அதெல்லாம் கட்டி தரணும் கொஞ்சம்.
இப்போ ஈவினிங் கிளாஸ்ல எங்க பிள்ளைங்க படிக்க வைக்கிறோம். வைக்கும் போது பொதுமக்களுடைய வருகை அதிகமா இருக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ சுத்தி எங்க
காம்பவுண்ட் சரி பண்ணி தரணும்.
அதை ஏற்படுத்தவில்லை என்றால் பொதுமக்கள் உள்ளே புகுந்து
அசிங்கம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கடுத்து பெண் பிள்ளைகள் விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் வசதியா இருக்கும். ஸோ இந்த வசதிகள் கொஞ்சம் தேவைப்படுது.
அதிக அளவில் நிதி ஒதுக்கி எங்களுக்கு அந்த உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுடைய முன் மாதிரி பள்ளி, நீங்க நினைக்கிற கனவு பள்ளியை நினைவு பள்ளியா கொண்டு வரதுக்கு கண்டிப்பா எல்லாம் சேர்ந்து பாடுபடலாம் சார். Thank you sir.